அனைவருக்கும் வணக்கம் நாம் இப்போது பத்தாம் வகுப்பு மூன்று பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள திருக்குறள் குறித்து பார்க்க இருக்கிறோம் நட்பு நட்பு குறித்து திருவள்ளுவர் என்ன கூறுகிறார் என்றால் பாருங்கள் நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதிப்பின் நீர பேதையார் நட்பு என கூறுகிறார் அதாவது நிறை நீர நீரவர் கேண்மை அதாவது தீயவர்களுடைய நட்பானது எப்படி ஆகும் எனில் பிறை மதிப்பின் நீர பேதையார் நட்பு அமாவாசைக்கு பிறகு சந்திரன் வளர்வதை போல நல்லவர்களுடைய நட்பு வளரும் ஆனால் பேதையார் நட்பு என்னவாகும் எனில் பௌர்ணமிக்கு பிறகு சந்திரன் எவ்வாறு தேய்ந்து போகிறதோ அதை போல சிறிது சிறிதாக நம்மை விட்டு விலகி ஒரு காலத்தில் இல்லாமலேயே அந்த தீய நட்பு போய்விடும் என கூறுகிறார் அடுத்ததாக நவில் தோறும் நூல் நயம் போலும் பயில் தோறும் பண்புடையாளர் தொடர்பு என கூறுகிறார் அதாவது நவில் நவில்்தொறும் நூல் நயம் போலும் ஒரு நல்ல நூல் படிக்க படிக்க நமக்கு இன்பத்தை கொடுக்கும் அதுபோல பயில் தோறும் பழகும் தோறும் நட்பு எப்படி தரும் என்றால் பழக பழக நமக்கு இன்பத்தை தரும் என கூறுகிறார் அடுத்ததாக நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு அதாவது நகுதல் பொருட்டன்று நட்டல் நட்டல் என்றால் நட்பு கொள்ளுதல் நகுதல் பொருட்டன்று சிரிப்பதற்காக நட்பு கொள்ள கூடாது மிகுதிக்கண் சிரித்து பழகுவதற்கு மட்டுமே நாம் ஒருவருடன் நட்பு என்றால் அப்படி பாராட்டக்கூடாது வேறு எப்படி இருக்க வேண்டும் என்றால் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு அந்த நம்முடன் நட்பு கொள்பவர் ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் ஏதேனும் அவர் தவறு செய்கிறார் என்றால் அந்த தவறு செய்யும்போது அவரை கண்டித்து திருத்துவதே நல்ல நட்பாகும் அவ்வாறு விடுத்து அந்த கண்டிக்காமல் கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டித்து அவரை வழி நடத்தாமல் சிரித்து பேசி மகிழ்வதற்கு மட்டுமே நட்பு என்பது சிறந்த நட்பு ஆகாது நல்ல நட்பு ஆகாது என கூறுகிறார் புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சி தான் நட்பாம் கிழமை தரும் அதாவது நட்பு கொள்வது என்பது சிரித்து மகிழ மட்டுமல்ல ஒத்த உணர்ச்சி ஒரே மாதிரியான உணர்வு அலைகள் என்ன அலைகளை கொண்டவர்களுக்கு கொண்ட கொண்டவர்களுக்கு இருவருக்கும் இடையில் நட்பு என்பது உரிமையை வளர்க்கும் என கூறுகிறார் அடுத்ததாக முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு என கூறுகிறார் ஒரு நண்பனை பார்க்கும் பொழுது முகம் மலர்ந்து அப்போது மட்டும் நட்புடன் பேசி சிரித்து மகிழ்வது நல்ல நட்பே ஆகாது நெஞ்சத்திலிருந்து அதாவது மனம் மகிழும்படி நெஞ்சத்து அன்பாக நிறைவு தருவதே நல்ல நட்பு என கூறுகிறார் மேலும் ஒரு நண்பன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என கூறுகிறார் அதாவது இடுப்பில் கட்டியிருக்கக்கூடிய ஆடை தானாக அவிழும்போது கைகள் விரைந்து சென்று கட்டி விடுவது போல அந்த ஆடையை கைப்பற்றி சரி செய்து மானத்தை காப்பது போல நண்பனுக்கு துன்பம் என்ற ஒன்று வரும் நாம் தானாகவே சென்று உதவ வேண்டும் விரைந்து சென்று எப்படி இடுப்பில் கட்டியிருக்கும் ஆடை அவிழும்போது கைகள் விரைந்து சென்று மானத்தை காப்பாற்றுகிறதோ அதுபோல நம் நண்பனுக்கு ஒரு துன்பம் ஏற்படும் பொழுது நாம் அந்த கை போல விரைந்து சென்று உடனே அந்த துன்பத்திலிருந்து நம் நண்பனை காத்து நீக்க வேண்டும் என்பதே இந்த குரட்பாவினுடைய பொருளாகும் அதுவே சிறந்த நட்பு என கூறுகிறார் நட்பு என்பது நாம் தேர்ந்தெடுத்து நம்மளுடைய நண்பர்களை நாம் தேர்ந்தெடுத்து நம் முடிவுப்படி அமைவதே நட்பு இந்த நட்பினை நாம் எவ்வாறு கை கொள்ள வேண்டும் என்பதற்காக என்பதற்கான ஒரு தேவை பொருட்டே திருவள்ளுவர் இந்த அதிகாரத்தை படைத்துள்ளார் பரபரப்பாக வாழும் இந்த காலகட்டத்தில் நாம் நல்ல நண்பர்களை பெற்றிருப்போமானால் நம்மை விட சிறந்த அதிர்ஷ்டசாலிகள் யாரும் இருக்க மாட்டார்கள் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுப்போம் அவர்களுடன் நட்பு பாராட்டி வாழ்வில் மகிழ்ச்சியுடன் வாழ்வோம் நன்றி